ஓம் ஓம் சாய்ராம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் மங்களம் பொங்கும் மாலை ஆரத்தி ஆரத்தி சாய் பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம் தரிசனம் தந்து அருள் வீரே தரிசனம் கண்டு மகிழ்வோமி ஆரத்தி சாய் பாபா கால்களின் தூசியை வழிகாட்டி கருணை காட்டிடும் ஸ்ரீரங்கம் காமனை எரித்தது நீரே கருணை காட்டி எம கருள் வீரே எம கருள் வீரே ஆரத்தி சாயிபாபாம் கருணையின் உருவே சாயிபாபாம் எங்கள் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை தந்து ஆதரிக்கும் பாபா அருள் அருள் பாபா கலியுகம் தன்னிலே அவதாரநாத சத்குண பிரம்மம் பாபா திசைகள் நான்கு நான்கை அடையாய்கொண்டு தியம்பரீஸ்வரா தத்தாவதாரா ஆரத்தி பாபா ஆரத்தி சாயி பாபா வியாழக்கிழமை தோறு மாலயம் வந்து சம்சார பந்தம் அறவே நீங்கிட சத்குருநாதா ஆனந்தம் தந்தாய் குருநாதா ஆரத்தி சாயி பாபா குறைவற்ற செல்வமே உந்திருவடி சேவை அதுவே நீங்காத செல்வம் அதுவே அதுவேள் புரிவீரே அகமகின்றிட நலம் தருவீரே ஆரத்தி சாயி பாபாம் ஆரத்தி சாயி பாபாம் சாதக பறவை என்ற மாதவன் உணவுக்கு ஆத்ம சுகம் என்ற அற்புத நீரை ஊட்டுகிறோம் ஊட்டுகிறோம் எமக்கு உறுதி மொழி தந்து வீ ஆரத்தி சாயி பாபா ஆரத்தி சாயி பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம் தரிசனம் தந்து தரிசனம் கண்டு மகிழ்வோமே ஆரத்தி சாயி பாபா ஆரத்தி சாயி பாபா ஷீரணியே பண்டறிபூரம் சாயே எங்க ਥੀਰੜੀ நீரே உறவும் நீரே நட்பும் நீரே கல்வியும் நீரே செல்வமும் நீரே சகலமும் நீரே தேவதேவா உடல் வாக்கு மனம் புலன்கள் உத்தி ஆத்மா இயற்கை குணம் அனைத்தாலான செயல்கள் யாவையும் நாராயணனுக்கு அர்ப்பணிக்கிறோம் நாராயணனுக்கு हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे நமஸ்காரம் செய்கீபாம் தினமும் துதிப்போம் பாதங்கள் தம்மை அதனால் sağ saat

நீரை பறையிடும்கூரில் தங்கும் சாய் பாபா சாய் பாபா இடது தோளிலே பையையும் வலது கையிலே டமரும் திரிசூலமும் ஏந்தி பக்தர்க்கு ஆசி தந்து மகிழ்வூட்டும் பாபா முக்திக்கு வழிகாட்டும் சாய்நாதா சாய்நாதா பாதத்தில் பாதுகைகள் அணிந்துள்ள பாபா கமண்டலம் ஜபமாலை கரங்களில் இடையில் அணிந்த பாபா தலையில் ஜடையும் நாக கிரீடத்துடன் விளங்கிடும் பாபா விளங்கிடும் பாபா நாளும் தியானிக்கும் பக்தர் இல்லங்களில் லக்ஷ்மி வாசம் செய்ய அருளிடும் பாபா குறையாத செல்வத்தை அள்ளி கொடுத்து அருள்கிறார் பாபா அருள்கிறார் பாபா சச்சிதானந்த உருவமாய் விளங்கி படைத்தல் காத்தல் அழித்தல் செய்து பக்தரின் எண்ணம் போல் வந்த இறைவா சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் அஞ்ஞான இரு நீக்கும் கதிரவ நீரை மனம் வாக்கு தமக்கு எட்டாத தலைவா குறையற்ற குணத்தோடு விளங்கிடும் சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் பக்தியோடு உம்மை வணங்கும் பக்தர்க்கு சம்சார கடல் கடக்கும் தோணியாய் விளங்கி காப்பாற்றி அருளும் அவதரித்த தேவா சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் வேம்பின் அடியில் எப்போதும் இருந்து அமுதத்தை அதன் மீது எப்போதும் பொழிந்து கசப்பான இலையை இனிப்பாக செய்யும் சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் தருவான வேம்பின் அடியில் பணிவுடன் சேவை செய்திடும் பக்தர்க்கு ராஜா சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் விவரிக்க இயலாத வினோதங்கள் புரிந்து அற்புத செயல்களால் சக்திதனை காட்டி இனிமை எளிமை கொண்ட இறைவாம் சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் சாதுக்கள் இழிப்பாறு இடம் தரும் குருவே நல்லூர்கள் மகிழ்ந்து துதித்திடும் தேவா பக்தர்க்கு நல்லருள் வழங்கிடும் பாவா சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் பிறப்பற்ற வரம் பெற்ற பிரம்ம ஸ்வரூபம் சுயம்புவாய் அவதரித்த ஸ்ரீராமணி தரிசனத்தால் புனிதமானும் தேவா சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம் எமது தாய் தந்தை மனைவி குழந்தைகள் சோதர சோதரி கோபப்பட்டாலும் சத்குருவான சாயி மாதா மட்டும் வேண்டும் மகன் சகோதரன் அவன் மனைவி உற்றார் உறவினர் கோபப்பட்டாலும் சாயி மாதா மட்டும் எம்மை கோபிக்காமல் காதருள வேண்டும் குழந்தைகள் இளையோர் முதியோர் நல்லவர் தீயவர் தூயவர் கோபப்பட்டாலும் சத்து சத்குருவான சாயி மாதம் மட்டும் எம்மை கோபிக்காமல் கதருள வேண்டும் கவிஞன் சித்தர்கள் சத்குருவான சாயி மாதா மற்றும் எம்மை கோபிக்காமல் காத்தருள வேண்டும் கிண்ணர்கள் யக்ஷிணிகளின் சத்குருவான சாயி மாதா மற்றும் எம்மை கோபிக்காமல் காதருள வேண்டும் என்று பிறர் எம்எகை கட்டும் ஒரு அமை என்று பாகு கோபப்பட்டாலும் சத்குருவு உலகம் முழுதும் சாய் மாதாவாக தோன்றட்டும் ஜெய் சாய்நாதா ஜெய் சாய் மாதா ஜெய் சாய்நாதா ஜெய் சாய் மாதா ஓம் என்ற பிரணவ மந்திரத்தால் எவன் ஒருவன் யாக முதலிய அறச்செயல்களை செய்து ஒளி பொருந்திய தோற்றத்தோடு விளங்குகிறான் அவன் மட்டுமே கடவுளின் அனுகிரகத்துடன் அவரோடு ஐக்கியமாகி அவர் அருளை பெறுகிறான் ஓம் ராஜாதிராஜனாகிய உம்மை மனப்பூர்வமாகவும் ஐக்கியத்துடனும் உம்முடைய அருளை பெற்றவனால் மட்டுமே உம்மை பூஜிக்கும் அனுகிரகத்தை பெற முடியும் அவ்வாறு அருள் பெற்றவனுக்கு மட்டுமே குபேரனைப் போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அரசனை போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் புரிகிறீர் உலகம் போற்றும் தனது நாட்டிலும் பேரும் புகழும் கிட்டும் அங்கு துன்பங்கள் இருப்பதில்லை ாலும்ற்றப்படுவான் அப்படிப்பட்ட பக்தனுக்கு அளவற்ற ஆயுளையும் ஆனந்தத்தையும் நீர் அருள்கிறீர் நிலம் நீர் ஆகாயம் உள்ளளவும் அவன் போற்றப்படுகிறான் வனு திருநாமத்தை என்னாலும் எப்போதும் வாயார பாடி மனமாறத் துதுக்கிறானோ அவனுடைய இல்லத்தில் எப்போதும் வாசம் செய்து அனுகிரகம் செய்து அருள் பாலிக்கிறீ உம்மை சரணடைந்த பக்தர்கள் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவையில் செய்த செயல்களாலோ வாக்கினாலோ உம் கதையை சொல்லும் போது ஏற்படும் பிழைகளாலோ அடுத்தவரை பார்த்திடும் பார்வையாலோ மனத்தால் தினம் தினம் செய்திடும் எல்லா தவறுகளையும் மண்

Om Sai Ram Om Sai Ram Om Sai Ram